எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். நம்மளுடைய ஜனம் நம்ம நம் கர்த்தருடைய பிள்ளைங்க என்பதை உறுதி செய்யும்படி நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். ஏனோ தானோ என்ற ஒரு வாழ்க்கை இருக்கக்கூடாது. கர்த்தரை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை இருக்கணும். அதுதான் நாம் ஆண்டவருக்கு செய்கிற ஒரு நல்ல ஒரு பிரதிபலன். ஏன்னா ஆண்டவர் நமக்காக ஜீவனையே கொடுத்திருக்கிறார். நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணுக்காக, நம்மளுடைய காரியங்கள் ஆண்டவருக்கு பிரியமா இருக்கிறதுக்காக தான் ஆண்டவர் தன்னுடைய ஜீவனையே கொடுத்து நம்மளுடைய இந்த பாவக்கட்டில இருந்து, சாபக்கட்டில இருந்து, எல்லாவித பொல்லாத பேயின் கட்டில இருந்து நம்மளை விடுவித்து ஆண்டவர் பாதுகாத்து நடத்திருக்கிறார். அதனால நம்ம ஆண்டவருக்கு பிரியமாய் நடந்து கர்த்தருக்கு பிரியமான வழிகளில் நடக்கும் பொழுது நம்மளை செய்வதெல்லாம் வாய்க்க பண்ணுவார். நமக்கு நம்ம நம்ம ஆசைப்படுகிற காரியங்கள் எல்லாவற்றையும் நம்ம இடத்தில் கொடுத்து நம்முடைய வாழ்க்கையை மாற்றி தேவன் மகிழ பண்ணுவார். அதனால சோர்ந்து போய் நிற்கிற தேவ பிள்ளைங்களே, நீங்க சோர்ந்து போகாதீங்க, மனம் அடிந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். நீங்க இந்த காணொலியை கேட்டுக்கொண்டே இருக்கிறீங்க, ஒரு நாள் வாழ்க்கை மாற மாட்டேங்குது, என்னைக்குதான் மாறும் என்று சொல்லி நீங்க வேதனையோடு இருக்கிறீங்களா? குறித்த காலத்துக்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கு, அது முடிவிலே விளங்கும்னு சொல்லியிருக்கிறார். அதனால குறிக்கப்பட்ட ஒரு காலம் என்று உண்டு. எப்படி நானூத்தி முப்பது வருஷம் முடிந்த அந்த நாளில் தேவன் எழுந்தருளினாரோ, எப்படி இருபத்தெட்டு வருடம் முப்பத்தெட்டு வருடமாய் முடவனாய் இருந்த பெதஸ்தா குளத்துல அவன் முடவனாய் இருந்து கொண்டிருந்தான், அவனை எழுப்பதுக்கு இயேசுவே வந்தது போல உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்வதற்காக கர்த்தர் இறங்கி வரும் காலம் அந்த காலம் இந்த காலமா இருக்கிறது. நீங்க வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற காலங்கள் முடிய போகுது. கர்த்தர் உங்களை உயர்த்தும் வேண்டிய காலம் வந்து விட்டது. இத்தனை நாட்கள் பிள்ளைங்கள் ஆசைப்பட்டது கூட என்னால வாங்கி கொடுக்க முடியலையே, எனக்கு ஒரு சாப்பிடறதுக்கு ஆசையா இருக்கு ஆனால் இல்லையே என்று நீங்க மனம் அடைந்து நிற்கிறீங்களே. ஆண்டவர் சொல்கிறார், உன்னுடைய உன்னுடைய கல உன்னுடைய களஞ்சியங்கள் எல்லாம் நிரம்பி வழியத்தக்க அளவுக்கு நான் ஆசீர்வதிக்க போறோம் பான்னு சொல்லி ஆண்டவர் ஆசீர்வதிக்க சொல்லி நினைக்கிறார். ஆனா அதற்கு ஆண்டவர் என்ன நினைக்கிறார்? நீங்க பரிசுத்தமா இருக்கணும், நீங்க நீதியா இருக்கணும். எப்படி மனிதர்கள் முன்பு நம்ம சாட்சியா இருக்கணும். எல்லா மனிதர்கள் முன்பு இருக்க முடியாது. ஆனா மனிதர்கள் முன்பு நான் சாட்சி உள்ளவனா இருக்கணும். இவன் ஆண்டுடைய பிள்ளை, பொல்லாத பிசாசுக்கும் தெரியும் இவன் தேவனுடைய பிள்ளை, இவன் எதை கேட்கிறான்னு ஆண்டவர் செய்வார். அது மாத்திரம் இல்ல, இவன் கர்த்தருக்கு முன்பு நீதியா இருக்க விரும்புவான். தேவனுடைய வாயின் வார்த்தைகள் எப்படி இருக்கும் என்று தியானி தியானித்துக் கொண்டே இருப்பான். கர்த்தருடைய இருதயம் எப்படி இருக்கும் தியானிச்சுக்கிட்டே இருப்பான்னு சொல்லி பிசாசும் சொல்லணும், கர்த்தரும் சொல்லணும். இவன் என் இருதயத்திற்கு ஏற்றவன். தாவீதை குறித்து ஆண்டவர் சொன்னார், இவன் என் இருதயத்திற்கு ஏற்றவன் அப்பான். அதே போல நம்மளுடைய வாழ்க்கையை குறித்து ஆண்டவர் சாட்சி கொடுக்கணும், பிசாசும் கொடுக்கணும், மனிதனும் கொடுக்கணும். அப்படிப்பட்ட வாழ்க்கை தாரும் என்று நம்ம ஆண்டவர்கிட்ட கட்டாயம் கேட்கணும். அதுதான் தேவன் நமக்காக நம் நாம் தேவனுக்கு செய்கிற நல்ல ஒரு கைமாறு. அந்த ஜீவனையே நமக்கு கொடுத்து நம்மளை ரட்சித்தது காரணம் இதே ஒரு காரியம் தான். அதனால நம்ம ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ நம்ம அர்ப்பணிக்கணும். சரிங்களா? கர்த்தர் இந்த நாளுக்கு நம்ம கொடுத்த வேத வாக்கியங்கள் எடுத்து பார்ப்போமா?
சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி மூணாவது அதிகாரம் அதுல ஐந்தாவது வசனம், அதில் கடைசி வசனத்தை மாத்திரம் எடுத்துக்கணும். பூமி கர்த்தருடைய காருண்யத்தினால் நிறைந்திருக்கிறதுன்னு இருக்கு. அதுக்கு முன்னாடி எடுத்து பார்த்தீங்கன்னா, அவர் நீதினாலும் நியாயத்திலும் பிரியப்படுகிறார், நீதியிலும் நியாயத்திலும் தேவன் பிரியப்படுகிறார்னு இருக்கு. அதனால கர்த்தருடைய கா பூமி கர்த்தருடைய காருண்யத்தினால் நிரம்பி, அவர் நீதியா நீதியும் நியாயமா அவர் பிரியப்படுறதுனால ஆண்டவருடைய காரியம் கா காருண்யம் அதுல இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பூமி முழுவதும் நிரம்பி இருக்குதுன்னு இப்ப எல்லாரும் சொல்றாங்க. பொல்லாத காலங்க, இதுல நாம நல்லவங்களுக்கு காலமே இல்லை, எல்லாமே அப்படிலாம் இல்லை. ஆண்டவருடைய கரத்துலதான் எல்லாம் இருக்குது. கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலர்கள் விழித்திருந்தும் பயனில்லைன்னு தான் இருக்குது. ஆண்டவர் இதுவரைக்கும் காத்துக்கிட்டு தான் இருக்கிறார். நம்மளுடைய நம்மளுடைய நமக்கு நம்மளை தேவனை அறியாத பிள்ளைங்க எவ்வளவோ பேர் எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவிக்கும் போது கூட ஆண்டவர் நமக்கு நம்ம அன்னன்னை தேவைக்கு நமக்கு கொடுத்து ஆண்டவர் நம்மளை வழி நடத்தி கொண்டு தான் வர்றார். அதனால நீங்க ஒரு நாள் வந்து ஆண்டவரை சொ ஆண்டவர் வந்து தூஷிக்க கூடாது. எந்த காரியத்துக்கு மனம் அடிந்து போற மாதிரி நம்ம செய்யக்கூடாது. வேதனை இருக்குதான் செய்யும். ஆனாலும் தெய்வமே நீ தந்ததுக்காக ஸ்தோத்திரம், நீ எடுத்ததுக்காக ஸ்தோத்திரம், நீ தரப்போகிறதுக்காக ஸ்தோத்திரம், நீ வார்த்தையை நிறைவேற்ற போகிறதுக்காக ஸ்தோத்திரம் என்று நம்ம செலுத்தும் பொழுது கர்த்தர் நம்மளுடைய வாயின் வார்த்தைகளை கனப்படுத்தி நமக்கு ஆண்டவர் கொடுத்து நம்ம நம்ம பண்ணின வசனத்தை ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில் நிறைவேற்றுவார். சரிங்களா? கர்த்தர் பூமி கர்த்தருடைய காருண்யத்தினால் நிறைந்திருக்கு. என்ன ஒரு வார்த்தை, ஆண்டவருடைய காருண்யம் கிருபை, கிருபையினால் நிரம்பி இருக்குப்பா. அந்த கிருபையை நீ பயன்படுத்திக்கோன்னு ஆண்டவர் சொல்றார். சரிங்களா? நீங்க அதை பயன்படுத்திக்கோங்க. அதை பயன்படுத்துகிற ஒரே வழி ஜெபம், வேத வாசிப்பு, இந்த ரெண்டு காரியங்களை செய்யுங்க. கர்த்தர் உங்க வாய் உங்களுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் நிறைவேற்றுவார். உங்க கையின் கிரியைகளையும் நிறைவேற்றி உங்களை மகிழ பண்ணுவார். சரிங்களா? நாம் ஜெபிப்போம். அன்பு தகப்பனை கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே, நீர் எங்களுக்காக யாவும் செய்து முடிக்கிற தெய்வமானவனே, பாபிலோனிலே பேழை நான் தண்டிப்பேன், அது விழுங்கியது, அது வாயிலிருந்து கக்க பண்ணுவேன் என்று சொன்ன தெய்வமானவனே, நீர் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில எந்தெந்த காரியங்கள் விழுங்கப்பட்டு இருக்குதோ அந்த காரியங்களை நீர் ஆண்டவரே எங்களுக்கு எங்களுக்கு பிடுங்கி தருவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறாங்க. ஆண்டவரே, உலகம் முழுவதும் இந்த வசனத்தை சொல்வது போல கிருபையினால் நிறைந்திருக்குது, காருண்யத்தினால் நிறைந்திருக்குது என்று இருக்கிறதே ஏசப்பா. நீர் எங்களுக்காக நன்மை செய்கிற தெய்வமானவனே, உம்முடைய கிருபை எங்களுக்கு அனுப்பி எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் இழந்து போனதை திரும்ப தந்து எங்களை ரட்சிப்பின் சந்தோஷத்தினால் நிரப்புகிறாங்க என்று சொல்லி ஜெபிக்கிறேன் சப்பா. நீ பூமியிலும் வாழ்ந்திருப்பாய், பரலோகத்திலும் வாழ்ந்திருப்பாய்ன்னு சொன்னீங்களே சப்பா. இந்த பரலோக பொக்கிஷத்தினால் எங்களை நிரப்பி ஆசீர்வதிக்கிறாங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறேன். பலத்தால் இடை கட்டுங்க, சமாதானத்தினால் இடை கட்டுங்க, நன்மையினால் இடை கட்டுங்க சப்பா. இந்த காணொலியை பார்க்கிற யாராவது வியாதி படு வியாதி படுக்கையோடு இருந்தாங்க, இயேசு என்னும் அதிகாரமுள்ள நாமத்தில் அந்த வியாதி படுக்கை நிர்மூலமாகட்டும் என்று சொல்லி ஜெபிங்க. பலத்தால் இடை கட்டுவதாக என்று சொல்லி ஜெபிங்க. இயேசு என்னும் அதிகாரமுள்ள நாமத்தில் நான் ஜெபிங்க. பலப்படுத்துங்க, சகாயம் பண்ணுங்க, ஆசீர்வதிங்க, நன்மையினால் முடி சுட்டுங்க, காத்துக்கொண்டு இரட்சகர் மீட்பருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சொல்லி ஜெபிங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க. நமக்கு கிருபை இருக்குது, காருண்யம் இருக்குது, நம்மளை பாதுகாக்க தேவனும் இருக்கா. சோர்ந்து போகாதீங்க, கன மனம் அடைந்து போகாதீங்க, காத்துக்கொண்டு வழி நடத்துவார். ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க, நன்மையினால் முடி சுட்டுவார். God bless you.